பணத்தை தொலைச்ச மனோஜ் வந்து விஜயாட்ட சொல்லி அழுகவும் விஜயா வேற வழி இல்லாமல் மீனாவோட நகை தூக்கி கொடுத்து இந்தாடா இதை அடமானம் வச்சு இப்படியே கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா சொன்னதை கேட்டு பார்வதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அதை பார்த்து விஜயாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஏ என்ன பார்வதி, என் நிலைமை நினச்சி உனக்கு சிரிப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பின்ன என்ன விஜயா, உன் பையன் மனோஜ் எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டானா? ஒரு வேலைக்கு போனாலும் அந்த வேலையில் உருப்படியாக நிற்க மாட்டேங்கிறான். அப்படி இல்லை அப்படின்னா வேலை இல்லாமல் பார்க்கில் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கான். இப்போ ஏதோ போனால் போதும்னு சொல்லி ரோஹிணி அவங்க அப்பாட்டிருந்து பணம் வாங்கி கொடுத்துருக்கா. அதை வச்சு ஒழுக்கமாக பிஸ்னஸ் கூட உன் மனோஜுக்கு செய்ய தெரியாதா? ஏதோ சின்ன குழந்தைங்க நோட்டு தொலைச்சிட்டு வந்தேன்னு சொன்ன மாதிரி இப்படி 4 லட்சத்தை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, உனக்கே இப்படி இருக்குது, எனக்கு எவ்வளோ கோவம் வரும், கோவத்தில் அந்த மனோஜை போட்டு 4 சாத்து சாத்துனேன், ஆனாலும் என்ன பண்ண சொல்கிற, அவன் என் காலை பிடிச்சிட்டு கதறான், அப்புறம் நான் தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும், அதனால தான் அந்த மீனாவோட நகை எடுத்து கொடுத்து அடமானம் வச்சு கட்டிக்கோடா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். விஜயா இப்படி சொன்னது பார்வதி பார்த்தீங்கன்னா விஜயாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏ விஜயா, நீ பண்ணுறதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கா? முத்துவும் மீனாவும் மேலே ரூம் கட்டுறதுக்காக வீட்டு பத்திரத்தை கேட்டப்ப தரமாட்டேன்னு சொன்னேன். ஆனால் அதே மனோஜ் இப்படி பணத்தை தொலைச்சிட்டு வந்ததும் கொஞ்சம் கூட யோசிக்காம மீனாவோட நகையை தூக்கி கொடுத்துருக்க, ஏன் உன் பையன் உனக்கு முக்கியம் அப்படின்னா உன்னோட நகை தானே நீ கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது கேட்டு விஜயா இருந்துட்டு, என் நகை எதுக்கு கழட்டி கொடுக்கணும், ஏன் அந்த மீனா ஏன் அவள் வீட்டிலேருந்து அந்த நகையெல்லாம் போட்டுட்டு வந்தா, எல்லாம் என் மாமியார் கொடுத்த நகை தானே, அப்படி இருக்கும்போது அதை என் பையனுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட பார்வதி இருந்துட்டு, இல்லை விஜயா, நீயும் மனோஜும் பண்ணுறதெல்லாம் பார்த்தா பயங்கர கிரிமினல் மாதிரி தெரியுது எனக்கு, ஏதோ சினிமாவில் கதையில் வர மாதிரி நீயும் மனோஜும் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரிலாம் திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் விஜயாவும், என்ன பார்வதி என் நிலைமையை நினச்சி நீ கிண்டல் பண்ணி சிரிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டி அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அம்மா இனி 2 நாளில் உன்னோட பிறந்த நாள் வருதுல்லம்மா, அது உன்னோட 80வது பிறந்த நாள் தானே, அதனால் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட பாட்டி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, இல்லைம்மா நம்ம குடும்ப வழக்கப்படி 80வது பிறந்த நாளை வந்துட்டு திருக்கடையூர் கோயிலில் தானே கொண்டாடுவோம், அதே மாதிரி உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட பாட்டி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா, எனக்கு எல்லாத்துக்கூடயும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்தாலே போதும், என் பிறந்த நாள் அன்னைக்கு என் பேரன் பேத்தி கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம், அதனால் பேசாமல் நீங்கள் எல்லாருமே கிளம்பி இங்கே ஊருக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலையும் இருந்துட்டு, இல்லைம்மா ஆளாளுக்கு வந்துட்டு எல்லாரும் வேலை வேலைன்னு சொல்லி போயிட்டுருப்பாங்க, கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து அங்கே வர்றது கஷ்டம், அதனால் பேசாமல் நீங்கள் கிளம்பி இங்கே வந்துருங்கம்மா, நீங்களும் இங்கே வந்தால் எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட பாட்டியும் கொஞ்சம் யோசிச்சுட்டு, சரிப்பா நீ சொல்கிறது சரிதா, நானும் அங்கே வந்தால் யார் வேலையும் கெடாது, அதே மாதிரி உங்கள் எல்லாத்துக்கூடயும் இருந்த மாதிரி எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், சரி நானே அங்கே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காரு. அதை பார்த்தா மீனா இருந்துட்டு, என்னங்க என்ன ஏதோ பலமான யோசனையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, பாட்டிக்கு வந்து 80வது பிறந்தநாள் வருது, அதுக்கு நாம் ஏதாவது சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, ஆமாங்க 80வது பிறந்த நாளெல்லாம் சிறப்பானது தானே, கண்டிப்பாக நம்ம பாட்டிக்கு ஏதாவது செய்யலாம், நீங்கள் ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆமாம் மீனா, எனக்கு ஏதாவது செய்யணும்னு ஐடியா இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. ஆனால் பாட்டி எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. நான் முதன் முதல்ல கார் வாங்கினதே என் பாட்டி கொடுத்த காசில் தான். அது மட்டும் இல்லாமல் பாட்டி என் மேலே ரொம்பவுமே பாசமாக இருப்பாங்க. ஒரு அம்மாவோட பாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி என் பாட்டி கிட்ட தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பேற்பட்ட பாட்டிக்கு அவங்களோட 80வது பிறந்த நாளைக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாவும் இருந்துட்டு, கண்டிப்பாக செய்யலாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, எல்லாரும் போடுவாங்கல்ல இந்த மாதிரி 2 லைனாக ஒரு செயின் அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு, ஓ ரெட்டை விட செயினா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாம் மீனா, அந்த மாதிரி ஒரு செயின் வந்துட்டு பாட்டிக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாவும் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுட்டு, அப்படியாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஐடியா, கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஆனால் நகை வாங்குறதுக்கு ஏதாவது நீங்கள் கையில் பணம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என் கையில் எங்கே மீனா காசு இருக்குது, ஆனால் கண்டிப்பாக நான் பாட்டிக்கு அது வாங்கியே கொடுத்தாவேன், அதனால் வெளியில் எங்கேயாவது கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாவும் சரின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் முத்து பார்த்தீங்கன்னா, ஏன் மீனா நான் வெளியில் கடன் வாங்குறது உனக்கு ஓகே தானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட மீனா இருந்துட்டு, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அவங்க உங்களுக்கு மட்டும் பாட்டி கிடையாது, எனக்கும் தான். நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வரவும் எனக்கு ஆரம்பத்தில் ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அப்போ பாட்டி தான் எனக்கு அவ்வளோ ஆறுதல் சொன்னாங்க. கண்டிப்பாக உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை கொடுத்ததே பாட்டி தான். அது மட்டும் இல்லாமல் பாட்டி என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தா அவங்க நகையெல்லாம் எனக்கு கொடுப்பாங்க. நானும் அவங்கள என்னோட சொந்த பாட்டி மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக செயின் வாங்குறதுக்காக நம்ம லோன் வாங்கினதுல எந்த தப்பும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா சொல்கிறத கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி மீனா, நான் இப்போவே போய் வெளியில் எங்கேயாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரேன், யாருக்காவது லோன் தருவாங்களான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போகிறாரு. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா வெளியில் போய் 2-3 பேத்துக்கிட்ட கேட்குறாரு. ஆனால் யாருமே வந்துட்டு இப்போதைக்கு பணம் தர மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து ட்ரை பண்ணுறாரு. ஆனால் போனவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தால் கொடுங்க, அப்போ தான் பணம் தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏமாற்றத்தோட வீட்டுக்கு வராரு. அப்போ வீட்டுக்கு வந்த முத்துவை பார்த்துட்டு மீனா இருந்துட்டு, என்னாச்சுங்க பணம் ரெடி பண்ணிட்டீங்களா, ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, இப்போ நம்மளுக்குன்னு ஒரு தேவைன்னு சொல்லி போகும்போது யாருமே கடன் தர மாட்டேங்கிறாங்க. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் ஆசைப்பட்டு இப்போ தான் பாட்டிக்கு முதல் முதல்ல ஒரு பொருள் வாங்கி தரணும்னு நினச்சேன், ஆனால் அது கூட என்னால் முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாரு. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே பாட்டிக்கு நம்ம அதை செயின் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, எப்படி மீனா நம்ம கையில் ஏதாவது காசு இல்லையே அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க பாட்டி எனக்காக போட்ட நகையெல்லாம் வந்து அத்தை கிட்ட தானே கொடுத்து வச்சிருக்கோம், பேசாமல் அந்த நகை வாங்கி பாட்டிக்கு செயின் வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன மீனா சொல்கிற, நீ அம்மாட்ட போட்ட சபதமெல்லாம் மறந்துட்டியா, நானே சம்பாரிச்சு உனக்கு நகை வாங்கி போடுவேன்னு சொல்லி நீ அம்மாட்ட சொல்லிட்டு இப்போ போய் நகை கேட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க எனக்கு அது ஞாபகம் இருக்குது, ஆனால் நான் ஒன்றும் நான் போட்டுக்கிறதுக்காக அந்த செயின் கேட்கலையே, பாட்டிக்கு நகை வாங்குறதுக்காக தான் அந்த செயின் கேட்குறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, இல்லை மீனா நம்ம எப்படி கேட்டாலும் அம்மா நம்மளை அசிங்கப்படுத்த தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, சரிங்க நம்ம ரெண்டு பேரும் போய் அத்தை கிட்ட கேட்க வேண்டாம், மாமாட்ட சொல்லி வாங்கி தர சொல்லலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, சரி மீனா நீ சொல்கிற ஐடியா சரிதா, அப்பாட்ட சொல்லியே கேட்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலை கிட்ட வராங்க.
அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட பேச தயங்கவும் அப்போ மீனா இருந்துட்டு சொல்லுங்க மாமாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர் தயங்கவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னப்பா விஷயம், எதுவாக இருந்தாலும் சொல்ல வேண்டியதானே, எங்கிட்ட என்ன தயக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து கேட்குறாரு, அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா, பாட்டி வந்து மீனாக்கு போட்டாங்களப்பா, அந்த நகை வந்து அம்மாட்ட கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நகை எங்களுக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலை இருந்துட்டு ஏப்பா அது உங்களோட நகை தானே, அதை கேட்குறக்கு எதுக்கு இவ்வளோ தயங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா நாங்கள் கேட்டால் அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, நீங்களே கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு சரிப்பா நானே வாங்கித்தரேன், ஆனால் உங்கள் அம்மா வந்து பார்வதி வீட்டுக்கு போயிருக்காங்க, வரட்டும் நானே வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே முத்து வந்து அண்ணாமலை கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் பார்த்தீங்கன்னா அங்கே ரூம்ல இருந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதை கேட்ட மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. என்ன திடீர்னு இத்தனை நாள் இல்லாமல் முத்து எதுக்கு வந்து இப்போ நகையை கேட்குறான், ஒருவேளை நம்ம விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாரு. ஆனால் அவன் அப்பாட்ட கேட்கறத பார்த்தா ரொம்ப தயங்கி தயங்கி கேட்குறானே, அப்போ வந்து தெரியாம தான் கேட்குறான், அவன் ஏதோ வேற ஏதோ வேலைக்காக தான் கேட்குறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே விஜயாக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் இங்கே விஜயா ஃபோன் எடுக்காதங்காட்டிக்கு மனோஜ் பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி இங்கே பார்வதி வீட்டுக்கு வந்துடுறாரு. அங்கே வந்து முத்து பார்த்தீங்கன்னா விஜயாட்ட அம்மா செயின் அப்பா முத்து அப்படின்னு சொல்லி ஏதேதோ உளரவும் அதை கேட்ட விஜயா இருந்துட்டு டேய் மனோஜ் என்னடாச்சு, ஏன் இப்படி உளர்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா அந்த முத்து வந்து அப்பாட்ட மீனாவோட செயினை கேட்குறாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. என்னடா சொல்கிற, அவன் எதுக்குடா இப்போ திடீர்னு வந்து நகை கேட்குறான் அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா அவன் அப்பாட்ட பேசிகிட்டு இருந்தாம்மா, அதுதான் பயந்துட்டு நான் இங்கே ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு ஏன்டா ஒருவேளை அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா அவனை பார்த்தா அவன் வேற ஏதோ விஷயத்துக்காக கேட்குற மாதிரி தான் தெரியுது, இப்போ என்ன பண்ணுறதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர டென்ஷன் ஆகுது. ஏன்டா மனோஜ் ஏன்டா இப்படி என்னை சிக்கலாக மாட்டி வைக்கிற, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் வீட்டுக்கு போனதுமே முதல் வேலையை அவர் எங்கிட்ட தான்டா மீனாவோட நகை கேட்பாரு, அவர்கிட்ட நான் என்னடா பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பார்வதி இருந்துட்டு என்ன விஜயா அதுக்குள்ளே நீ இப்படி மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு ஏ பார்வதி நேரங்காலம் தெரியாம நீயும் ஏண்டி என்னை பயப்படுத்துற அப்படின்னு சொல்லவும் அப்போ பார்வதி சொல்கிறாங்க, என் மேலே கோவப்பட்டு என்ன பண்ணுறது, இப்போ ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயாக்கும் தலையும் புரியல வாலும் புரியல. சில வேறு வழி இல்லாமல் டேய் இப்போ என்னடா பண்ணுறது, பேசாமல் என்னோட நகை கழட்டி தரேன், அதை கொண்டு போய் அடமானம் வச்சு அந்த பணத்தில் மீனாவோட நகை மீட்டு எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மனோஜை பார்த்தீங்கன்னா அம்மா அது வந்து அப்படின்னு சொல்லி இழுக்கவும் என்னடா நேரங்காலம் புரியாமல் என்னடா இழுத்துட்டு இருக்க என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் சொல்கிறாரு, இல்லைம்மா நான் அடமானம் வைக்கந்தாம்மா போனேன், ஆனால் அவங்க அதுக்கு 3 லட்சம் தான் வரும்னு சொன்னாங்க, அதனால் நான் வேறு வழி இல்லாமல் அந்த நகை வித்துட்டேமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டால் பார்வதியே இங்கே ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்போ விஜயோட நிலைமை சொல்லவா வேணும், அவங்க ஏதோ தலையில் இடி விழுந்த மாதிரி அப்படியே சரிஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா மனோஜ் சொல்கிற, நகை உன்னை அடமானம் தாண்டா வைக்க சொன்னா, எதுக்குடா இப்போ வித்த, அந்த மீனாவோட நகை அடமானத்தில் இருக்குன்னு தெரிஞ்சாலே முத்துவும் அவரும் என்னை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லி நான் இங்கே பயந்துட்டு இருக்கேன், நீ என்னடா வித்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிற அப்படின்னு சொல்லி மனோஜை கோவத்தில் போட்டு விஜயா அடி அடி நடிக்கிறாங்க. விஜயா இப்படி மனோஜை ஆக்ரோஷமாக அடிக்கிறத பார்த்தா பார்வதிக்கு ஒரு நிமிஷம் பயமாக இருக்குது. ஆனால் இங்கே விஜயாவோ மனோஜை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ வேற வழி இல்லாமல் பார்வதியே போய் தடுத்துட்டு, விஜயா இரு, இப்போ அவசரப்படாத, இப்போ இவன் மேலே கோவப்படுறங்காட்டி உனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, நடந்தது நடந்து போச்சு, இப்போ எப்படியும் நீ நகையோட தான் வீட்டுக்கு போய் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசி அப்படின்னு சொல்லவும் இப்போ விஜயா இருந்துட்டு இப்போ நான் என்ன பார்வதி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஆனால் இங்கே விஜயா தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ் நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அதை பார்த்த விஜயா, ஏன்டா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்படி ஏன்டா மரம் மாதிரி நிற்கிற, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு சரிம்மா அந்த நகை வித்தவரோட நம்பர் எங்கிட்ட இருக்குதுமா, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா, ஏங்க நீங்கள் விற்றதெல்லாம் பழைய நகை, அதெல்லாம் நாங்கள் கையிலேயே வச்சுட்ருப்போம், அதெல்லாம் உருக்கி வேற ஒரு புது செயின் செய்கிறக்காகலாம் நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. வேற வழி இல்லாமல் விஜயாட்ட வந்து அந்த விஷயத்தை சொல்லவும் விஜயா பார்த்தீங்கன்னா இன்னும் கோவப்பட்டு மனோஜ் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பாத்தியா பார்வதி, இவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனது பாவத்துக்கு இவன் என்னை எந்த நிலமையில கொண்டு வந்து விட்டுருக்கான்னு சொல்லிட்டு இப்போ நான் எப்படி அந்த வீட்டில் போய் காலடி எடுத்து வைப்பேன்? இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சுது அப்படின்னா என்னை வீட்டுக்குள்ளேயே விடமாட்டாரல்ல. பத்தாததுக்கு முத்துவும் அவர் கூட சேர்ந்துட்டு அந்த ஆட்டம் ஆடுவான். அந்த மீனால என்னை எவ்வளோ கேவலமாக பாப்பா, இவன் பண்ணின முட்டாள்தனத்தினால நான் எவ்வளோ அசிங்கமெல்லாம் பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா அழுது புலம்பிட்டு நிற்கிறாங்க.